அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தோம்னா, தொடர்ந்து வீடியோ நிறையா போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இது வந்து சிவகங்கை மாவட்டம், இது மதுரை மாவட்டம். இது இடையில அது வந்து அடைச்சிருந்துச்சு. அடைச்சிருந்துச்சுனாக்கா எப்படி பார்த்தோம்னா ஸ்லாப் போட்டு சொருகி இருந்தாங்க. இது தனி பிளாட்டாக விற்பனைக்கும், இது தனி பிளாட்டாக விற்பனைக்கும் வச்சுருந்தாங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து 33 அடி அகலம் உள்ள 350 மீட்டர் ஆழம் நீளமாக உள்ள கால்வாய். இது பிரதான கால்வாய் மடப்புறத்துக்கு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிட்டாங்களா, இது வழியா என்ன பண்ணுவாங்க, மண்ணை போட்டு மெத்திட்டு இந்த பிளாட்டை இங்கிட்டு வித்துருவாங்க, மதுரை பிளாட்டை. அங்கிட்டு பாதை கிடையாது, அங்கிட்டு பூரா விவசாயம் நடக்குது. இப்போ இது ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதிகாரிகளுக்கு தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துறோம், தயவு செஞ்சு அதிகாரிகளுக்கெல்லாம் நடவடிக்கை எடுங்க. விவசாயம்லாம் பாதிக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களையே ஏமாத்துறாங்க. இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இல்லாட்டி நம்ம என்ன பண்ணணும்னா, இதில் வந்து இனி மாடு தான் கட்டணும்.